நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது எங்க பாட்டி, இது எங்க அக்காவுது, எல்லாருமே இங்க தான் இருக்கிறோம். என்ன பண்றீங்க நீங்க? சொல்லிட்டீங்களா? சொல்லுங்க. கண்டுபிடிக்க முடியலையாமா? நான் வந்து இங்க இல்ல, நான் டெல்லியில இருக்கேன். ஏன்னா வந்து கண்டுபிடிக்க முடியல. ஐயா, இவங்க வந்து என்னை கண்டுபிடிக்க முடியாமா? ஏன்னா இங்க இல்லையாமா? கோயம்புத்தூர்ல வந்து.
வாக்காளர் சீர்திருத்த பணிகளின் போது கிட்டத்தட்ட 147 ஓட்டை இந்த தேர்தல் அதிகாரிகள் நீக்கியிருக்காங்க. அதாவது தேர்தல் அதிகாரிகள்ன்றதை விட திமுக அல்ல கைகள்னு சொல்லலாம். அந்த பேர் நல்லா இவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த பெயர்லாம் எங்கே நீக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, KK நகர், சென்னையில் இருக்கிற ஒரு ஏரியா நண்பர்களே. நண்பர்களே, இது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த திமுக காரங்க எவ்வளோ திமுக காரங்கன்றதை விட திமுக அல்ல கைகள்னு சொல்லலாம் நண்பர்களே. இதுதான் அவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். தேர்தல் பணி செய்கிற அரசு அதிகாரிகள் எவ்வளோ நேர்மையாக நியாயமாக இருக்கணும். ஆனால் இங்கே நம்ம நாட்டில் எல்லாம் ஊழல், லஞ்சம் எல்லாம் பெருத்து இருக்குது. எல்லாம் இவங்கெல்லாம் மனசாட்சியே இல்லை நண்பர்களே. இதுக்கு முன்னாடி நம்ம செய்த தவறுகளால் தான் இந்த மாதிரி திருட்டு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் வந்திருக்காங்க. நாம் இனிமேட்டு அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் தெளிவாக இருங்க.